வணக்கம் என் விவசாயி சொந்தங்களே, நான் தான் உங்கள் கிராம விவசாயி பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்பவே அருமையான பதிவோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ஆலில் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை கிடைக்கும். நீங்கள் ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரன்றது உங்களுக்கு தெளிவாக புரியும். நேரடி நெல் விதைப்பு, விதைப்பு முதல் அறுவடைக்கான உரம் மேலாண்மை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்டான வீடியோக்கு தான் வந்திருக்கீங்க. ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நிறைய விவசாயிகள் பார்க்குறீங்க, பட் ஆனால் லைக் பண்ண மாட்டீங்க. கூடவே லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எனக்கும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய்க்கலாம். நேரடி நெல் விதைப்பு வளர்ச்சி உரங்கள், Direct seedling growth fertilizer. இதாவது நம்ம எப்பப்பெல்லாம் நேரடி நெல் விதைப்புக்கு உரம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு டு இருபத்தைந்தாம் நாள், இரண்டாம் உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு டு ஐம்பதாம் நாள், மூன்றாம் உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு டு எழுபத்தைந்தாம் நாள். இந்த கால உர அட்டவணையை நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காலங்களில் மட்டும்தான் நீங்கள் கரெக்டான உரங்களை கொடுத்தாவே போதும், கரெக்டான மகசூல் எடுக்கலாம். முதல் உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு டு இருபத்தைந்தாம் நாள். அப்போ என்னென்ன உரம்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று Complex, இரண்டு யூரியா, மூன்று humic Acid, நான்கு பார்த்தீங்கன்னா imara அல்லது mission, ஐந்து பார்த்தீங்கன்னா குருணை, அதாவது இந்த கிரானோவல்ஸ் குருணை போடலாங்க. ஸோ இது போட்டிங்கன்னாவே போதும், உங்களுக்கு நல்ல வளர்ச்சி கிடைக்கும், நல்ல தூர் கிடைக்கும், நல்ல மகசூலும் எடுக்கலாம். முதல் உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு டு இருபத்தைந்தாம் நாள் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதில் ஃபர்ஸ்ட்டு Complex உரத்தில் எதெல்லாம் போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Fatamfos இருபது இருபது ஜீரோ. இதனோட இயற்பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமோனியம் பாஸ்பேட் சல்பேட்னு சொல்லுவாங்க. இதனோட இருக்க என்பிகேவின் அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா என் நைட்ரஜன் இருபது சதவீதம் தாய் சத்து உள்ளது, பி பாஸ்பரஸ் இருபது சதவீதம் மணி சத்து உள்ளது, கே பொட்டாசியம் இதில் பார்த்தீங்கன்னா ஜீரோ சாம்பல் சத்து கிடையாது. நெல் பயிருக்கு இது ஒரு சிறந்த மேலுரம், அப்புறம் பார்த்தீங்கன்னா அடி உரமாக கூட நீங்கள் பயன்படுத்தலாம். ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு கிலோலேருந்து ஒரு நூறு கிலோ வரைக்கும் நீங்கள் இந்த உரத்தை பயன்படுத்தலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு உரம். அடுத்தபடியாக பார்க்க போகிறது டிஏபி பதினெட்டு நாற்பத்தாறு ஜீரோன்னு சொல்லுவாங்க. இதனோட இயற்பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டை அமோனியம் பாஸ்பேட்னு சொல்லுவாங்க. என்பிகேவின் அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு சதவீதம் தாய் சத்து உள்ளது, பி பாஸ்பரஸ் நாற்பத்தாறு சதவீதம் மணி சத்து உள்ளது, கே பொட்டாசியம் சாம்பல் சத்து இதில் கிடையாது, இதில் பார்த்தீங்கன்னா ஜீரோ. நெல் பயிருக்கு இதுவும் ஒரு சிறந்த மேலுரம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுவும் சிறந்த ஒரு அடியுரமாகவும் நீங்கள் பயன்படுத்தலாம். ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு கிலோலேருந்து ஒரு நூறு கிலோ வரைக்கும் நீங்கள் ஒரு ஏக்கருக்கு பயன்படுத்தலாம். மேல் உரத்துக்கும் நல்லாவே இருக்கும். ஸோ தண்ணி நிற்காத வயலுக்கு நீங்கள் இதை போட்டீங்கன்னா ஓரளவுக்கு தண்ணி நிற்க வைக்க வைக்கலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறு சதவீதத்தில் பார்த்தீங்கன்னா பாஸ்பரஸ் சத்து இருக்கு. அடுத்தபடியாக பார்க்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிங்க் சூப்பர் பாஸ்பேட். நெல் பயிருக்கு இது ஒரு சிறந்த ஒரு மேல் உரமாக கூட நீங்கள் பயன்படுத்தலாம், அடி உரமாக கூட பயன்படுத்தலாம். பயிர்களுக்கு சீரான ஊட்டச்சத்து, பாஸ்பரஸ், கால்சியம், சல்பர் போன்ற ஊட்டச்சத்துக்களை வழங்கி பயிர்களை ஆரோக்கியமான வளர்ச்சியை உறுதி செய்கிறதுங்க. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாஸ்பரஸ் தான். பாஸ்பரஸ்ல எவ்வளோ இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு சதவீதம் உங்களுக்கு பாஸ்பரஸ் தனித்துவமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது கூட இந்த மைக்ரோ நியூட்ரியன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, கால்சியம், சல்பர் போன்ற சத்துக்கள் பார்த்தீங்கன்னா இணைந்து இருக்கிறதால உங்களுக்கு நல்லாவே மகசூல் கிடைக்கும். நல்ல ஒரு பயிர் தெளிப்புக்கு ஒரு ஒரு சிறந்த உரம்னு கூட சொல்லலாங்க. நீங்கள் அடி உரமாகவும் பயன்படுத்தலாம், மேல் உரமாகவும் பயன்படுத்தலாம். அடுத்தபடியாக பார்க்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூரியா. யூரியா பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு உரம்னு கூட சொல்லலாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் அதிக அளவில் இருக்க ஒரு உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூரியான்னு தான் சொல்லுவாங்க. இதில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறு சதவீதம் இருக்குதுங்க. தயசத்து அதிகமாக நிறைந்த உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூரியா. நெல் பயிருக்கு பதினைந்தாம் நாள் போடக்கூடிய உரத்துல மட்டும் நீங்க யூரியா பயன்படுத்துங்க. நிறைய விவசாயிகள் வந்து மல்டிபிகேஷனாக பயன்படுத்துறாங்க. அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராப்ளம் வரதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா பதினஞ்சாம் நாள் மட்டும் பயன்படுத்துங்க. நெல் வயல் முதல்ல எடுத்துக்கிற உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜிங்க் சல்பேட்டுன்னு சொல்லுவாங்க. அடுத்தபடியாக நெல் வயல் எடுத்துக்கிற உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நைட்ரஜன் சத்துக்கள், அதாவது தய சத்து தான் சொல்லுவாங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அளவான சத்துக்களை கொடுங்க, நிறைய மகசூல் பெறுங்க. ஸோ பயிர் வளர்ச்சியை ஃபஸ்ட்டு இதை என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தோன்னா பயிர் வளர்ச்சி தூண்டும், அதிகப்படியான வளர்ச்சி கிடைக்கும். அதே சமயத்தில் நீங்கள் அதிகமாக போட்டீங்க அப்படின்னு பார்த்தோன்னா அதிகப்படியான பிரச்சனையும் கிரியேட் பண்ணும். எந்த மாதிரி அப்படின்னு பார்த்தோன்னா இலை சுருட்டு, புகையான், தண்டு துளைப்பான், இந்த மாதிரியான பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா அதிகப்படுத்தி விட்டுரும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அளவாக பயன்படுத்துங்க. அடுத்தபடியாக பார்க்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா humic acid தொண்ணூற்றி எட்டு சதவீதம். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ச சதவீதத்தில் இந்த humic acid வருது. தொண்ணூறு சதவீதம், தொண்ணூத்தி ஐந்து சதவீதம், தொண்ணூற்றி எட்டு சதவீதத்தில் இருக்குது. மூணு வேரியன்ட் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூற்றி எட்டு பயன்படுத்துங்க, உங்களுக்கு நல்ல மகசூல் கிடைக்கும். ஸோ humic acid பயன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேர் வளர்ச்சியை தூண்டுகிறது, அதிகப்படியான வெள்ளை வேர் இறங்குவதற்கு வழிவகுக்கிறது, ஆரோக்கியமான தண்டு வளர்ச்சியை உறுதி செய்கிறது, மகசூலை பசுமையாக்குறது, எண்ணிக்கையில் அதிகப்படியான தூர்களை கட்ட வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா humic acid தான். மண்ணின் தரத்தை மேம்படுத்துகிறது, ரொம்பவே முக்கியமானது. ஒரு மண்ணு மலடா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒருமே ஒண்ணுமே விளையாது. ஸோ மண்ணின் தரத்தை மேம்படுத்துறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியம். அது humic acid செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்கி வாங்கி பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா imara ஒரு ஏக்கருக்கு நான்கு கிலோ நீங்கள் இதை பயன்படுத்துறாங்க. இதில் என்னென்ன கண்டென்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரோனில் ஜீரோ புள்ளி ஆறு, சல்ஃபர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுபது சதவீதம், ஜிங்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதிமூணு சதவீதம். இது பார்த்தீங்கன்னா ஒரு சல்ஃபர் மில்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சல்ஃபர், ஜிங்கு, பிப்ரோனில் இருக்கிறதால உங்களுக்கு இதை போட்டால் தூறு கட்டுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கட்டும். இதில் என்னென்னா ஜிங்க் இருக்குது, வேர் வளர்ச்சி இருக்குது, சல்ஃபர் உங்களுக்கு ஒரு நிரந்தர ஒரு ஊட்டச்சத்து. அது மட்டும் இல்லாமல் பிப்ரோனில்ன்றது பூச்சி தாக்கத்திலிருந்து ஒரு எதிர்ப்பு கொடுக்கக்கூடியது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிஷின்னு சொல்லக்கூடியது. இது பார்த்தீங்கன்னா கோலன்ட்ரானிக் கிரிப்ரோல்னு சொல்லுவாங்க, ஜீரோ புள்ளி நான்கு. இது பார்த்தீங்கன்னா இந்த கோரஜன் கம்பெனியோட புழு கம்பெனியோட ஒரு மருந்துங்க.
அதனோட காம்பினேஷனில் தான் இந்த குருணையை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பாக இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வயலில் வரக்கூடிய ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வரக்கூடிய ப்ராப்ளம், இந்த இலைப்பேன்கள், அப்புறம் புழுக்கள், இந்த மாதிரி வர்றதை அறவே கட்டுப்படுத்தலாம் இந்த உரங்கள் மூலமாக. குருணை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பக்கெட் குருணை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏக்கராவுக்கு எட்டு கிலோலேருந்து ஒரு பத்து கிலோ வரைக்கும் போடலாம். அதில் எக்ஸாம்பிளாக என்னென்னலாம் போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரேலி கோல்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்கு கிலோ தான் வரும். அது நான்கு கிலோ போட்டாவே போதும். பிளாக் டைமண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு கிலோவில் வருது, பத்து கிலோவில் வருது. நீங்கள் பத்து கிலோ போட்டால் போதும். இஎம் பவரும் அந்த போல தான். So plant plus green gold இது எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு ஏக்கராவுக்கு எட்டு கிலோ போடுங்க. நீங்கள் இந்த டாடா ராலி கோல்டு போட்டால் மட்டும் ஒரு நான்கு கிலோ போடுங்க, போதுமானது. இரண்டாம் உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு டு ஐம்பதாம் நாள் அமோனியம் சல்பேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு கிலோல இருந்து ஐம்பது கிலோ போடலாம். காம்ப்ளெக்ஸ் உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு டு ஐம்பது கிலோ வரைக்கும் போடலாம். குறுகிய கால நெல் ரகங்களாக இருந்தாலும் சரி, மத்திய கால நெல் ரகங்களாக இருந்தாலும் சரி, இது ரெண்டு நெல் ரகங்களுக்கும் நீங்கள் இந்த நாற்பத்தஞ்சு டு ஐம்பதாம் நாளில் நீங்கள் இரண்டாம் உரம் போடணும். அது ரொம்பவே கரெக்டு. அது மட்டும் இல்லாமல் நேரடி நெல் விதைப்புக்கு இது இப்போ தான் நான் சொல்லிட்டு இருக்கிறது. ஸோ நீங்கள் கை நடவு செஞ்சிருந்தாலும் சரி இந்த உர அளவையும் நீங்கள் பயன்படுத்தலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மத்திய கால நெல் ரகங்களுக்கு மட்டும் பயன்படுத்துங்க, குறுகிய கால நெல் ரகங்களுக்கு இந்த உரங்களை பயன்படுத்தாதீங்க. மத்திய கால நெல் ரகங்கள்ன்ற போது கொஞ்சம் டூரேஷன் கொஞ்சம் அதிகமாக வரும், அதனால பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். குறுகிய கால நெல் ரகங்களுக்கு இதை பயன்படுத்துறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வளர்ச்சி வந்துடும். அதனால பார்த்தீங்கன்னா நெல் வயல் கீழே சாயறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்குது. அதனால அந்த பருவங்களை மட்டும் இதை தவிர்த்துருங்க. ஸோ மூன்றாம் உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு டு எழுபத்தைந்தாம் நாள். இதில் என்னென்ன உரங்கள் போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமோனியம் சல்பேட் ஐம்பது கிலோ போடலாம். பொட்டாஷ் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு டு ஐம்பது கிலோ போடலாம். யூரியா போடக்கூடாது, அதுதான் கீழே இன்ட்டு மார்க் போட்டிருக்கேன். நிறைய விவசாயிகள் என்ன தவறு பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கதிர் வரும் பருவங்களை இந்த யூரியாவை பயன்படுத்துறாங்க. அந்த மாதிரி யூரியா பயன்படுத்துறதால நெல் வாயில் பார்த்தீங்கன்னா காத்தடிக்கும் பருவத்தில் கீழே சாயறதோ இல்லை கீழே படுத்துக்கும், சரியாக பால் ஏறாது. அது மட்டும் இல்லாமல் இலை சுருட்டு, புகையான், தண்டு துளைப்பான் இந்த மாதிரி பிரச்சனை பார்த்தீங்கன்னா கதிர் வரும் காலங்களில் வந்துருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான மகசூல் கிடைக்காது, குறிப்பிட்ட மகசூல் எடுக்க முடியாது, கொஞ்சம் மகசூல் ஏற்ப ரொம்பவே ஏற்படும். அதனால பார்த்தீங்கன்னா நீங்கள் யூரியாவை பயன்படுத்துறாதீங்க, நீங்கள் பொட்டாஷை பயன்படுத்துங்க. பொட்டாஷ் பயன்படுத்துறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல வெயிட் இருக்கும், நல்ல மணிகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா முத்திருக்கும், நெல் கதிர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நீண்டமாக இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா நீங்கள் பொட்டாஷை பயன்படுத்துங்க. அமோனியம் சல்பேட் பார்த்தீங்கன்னா அதில் நைட்ரஜன் சத்து அளவாக இருக்கிறதால, அமோனியம் வடிவில் இருக்கிறதால உங்களுக்கு நெல் வயலுக்கு ஒரு சிறந்த ஒரு ஊட்டச்சத்தாக இது செயல்படும். அதனால பார்த்தீங்கன்னா அமோனியம் சல்பேட் ப்ளஸ் பொட்டாஷ் போடுங்க. உங்கள் அருகாமையில் இருக்க விவசாயியும் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க, இவரும் யூரியா மட்டும் போடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவர்கிட்டயும் சொல்லுங்க, இந்த மாதிரி காம்பினேஷனில் போடுங்கன்னு சொல்லிட்டு நல்லாவே இருக்கும். ஸோ அடுத்தபடியாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒரு ஏக்கருக்கு தொண்ணூத்தி ஐந்தாயிரம் ரூபாய் மகசூல் தந்த நெல் ரகத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியிடப்பட்ட புதிய மூன்று நெல் ரகங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. குருவை பட்டத்தில் அதிக மகசூல் தரும் நெல் ரகங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. அதிக மகசூல் தரும் சந்தியா நெல் ரகத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. இதுக்கு எல்லா லிங்க்கும் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த வீடியோவும் பார்த்துருங்க, ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான விவசாய வீடியோ டெய்லி பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனலில் வந்துட்டு தான் இருக்குது. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தா மட்டும்தான் பார்க்க முடியும். கூடவே பெல் ஐக்கானும் ஆல்ல செட் பண்ணிங்க. அது மட்டும் இல்லாமல் வேளாண்மை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் இந்த மாதிரியான விலைப்பட்டியல் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சோசியல் மீடியா பேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணிடுங்க. அதாவது ஃபேஸ்புக், ட்விட்டர், டெலிகிராம், வாட்ஸ்அப் இந்த மாதிரியான சேனலுக்கு நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதனோட லிங்க் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரியான பயனுள்ள தகவல் பெற்று நீங்களும் சந்தோஷமாக இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரீப்ளை பண்ணுவேன். உங்கள் அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ணுற விவசாயிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. பாய். டாடா.